இந்த ஆலயத்துக்கு வருவோர் அனைவரும் இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும். அந்த குடும்பத்தில் அந்த ஒற்றுமை நிலைகள் நிலவ வேண்டும். அந்த மகரிஷின் அருள் அவர்கள் பட வேண்டும், படர வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் செய்யும் வியாபாரங்கள் செழித்து ஓங்க வேண்டும். அவர்கள் வாடிக்கையாளர் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தை நாம் நண்பர்களையும் மற்றவர்களையும் நாம் அங்கே சென்ற பின் நாம் அங்கே இதை போன்று சொல்ல வேண்டும். யார் மீதெல்லாம் நம் பகைமை கொள்ளும் உணர்வு நமக்குள் உந்தியதோ அதை ஆலயத்துக்குள் சென்ற பின் நாம் அங்கே எதிரிலே கண்ணிலே காண்பதெல்லாம் நாம் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு நான் நண்பர்களாக முதலில் நாம் பழகினோமே, அவர்கள் பால் அறியாது விஷத்தன்மை கொண்டு அவர்களை பார்க்கப்படும் போது நாம் வெறுப்பான நிலைகள் வருகின்றது. அத்தகைய நண்பர்களை நாம் நினைவில் வரும்போதெல்லாம் மகரிஷின் அருளி அங்கே பரவ வேண்டும். அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். இந்த மலரின் மனம் அவர்கள் பெற வேண்டும். அந்த குடும்பம் முழுதும் இந்த மலரின் மனங்கள் படர வேண்டும். அவருக்குள் அந்த குடும்பத்தை அனைவரும் மகிழ்ச்சியான நிலைகள் உருவெற வேண்டும். அவர்கள் தொழிலிலே நல்ல பலன் பெற வேண்டும். அவர்கள் வாடிக்கையாளர் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணங்களை நாம் எண்ணும் போது நான் எதை எண்ணி கொடுக்கின்றனோ அந்த உணர்வின் சத்தாக என் உடலின் நிலைகள் கொண்டு என் உயிர் அந்த நறுமணத்தின் தன்மையை படைக்கின்றது. இதற்குத்தான் ஆலயத்தின் மாலையை போட்டு அந்த உணர்வை எண்ணி தனக்குள் சேர்க்க வேண்டும் என்று இந்த மலரைப் போல உணர்வின் எண்ணங்களை நாம் யாராக இருந்தாலும் தீங்கு செய்தாலும் தீங்கு உடையோடு எண்ணினாலும் அந்த தீய வினைகள் நமக்குள் சேரா வண்ணம் அது தடைப்படுத்ததால் அந்த விநாயகர் சதுர்த்தி அன்று காட்டி அந்த நினைவின் தன்மை நமக்குள் கொண்டு வரும்போது ஆலயத்துக்குள் செல்லும் போதெல்லாம் நமக்குள் வரும் தீய வினைகளை நீக்கி அந்த நல்வினைகளை நமக்குள் சேர்த்து இதை ஒவ்வொருவரும் அந்த ஆலயத்துக்குள் போகும்போதெல்லாம் இதை செய்தால் அங்கே ஆலயத்தில் அந்த நாம் அந்த சக்தி பரவுகின்றது. அதன் வழியாக அங்க வருவோர் எண்ணுவதெல்லாம் நமக்குள் ஒற்றுமை ஏற்படுத்தும் நிலையில் அந்த ஆலயத்திலே செயல்படுகின்றது. இதை செயல்படுத்துவதற்குத்தான் அன்று மகா ஞானிகள் அதை செய்தார்கள். அதைத்தான் எமது குருநாதர் காட்டினார். இதை போன்று நாம் நாம் எந்த வினைகளை சேர்க்க வேண்டும் என்று அந்த அகஸ்தியன் சந்தர்ப்பத்தால் அவன் எப்படி எடுத்தானோ அதே போல சந்தர்ப்பத்தால் துன்பப்பட்டு வருவோர் நிலைகளையும் இதை போல உணர்வுகள் உணர்த்தச் செய்து அந்த அருள் ஞானிகளின் அருள் வித்துகளை அவருக்குள் பதியச் செய், இந்த உணர்வின் சொல்லி ஏங்கச் செய், அந்த உணர்வின் தன்மை அங்கு வளரச் செய், அவர் அறியாத அந்த இருளை நீங்கச் செய், அந்த உணர்வின் தன்மை அவர் மகிழ்ந்து உருவாடுவதை அதை எண்ணி நீப்பார். அந்த உணர்வின் தன்மை உன் மகிழ்ச்சியான உணவாக உனக்குள் எடுத்துக்கொள், அந்த நிலையை நீ உருவாக்கு என்று சொன்னார். அதன் வழி அவர்கள் மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியான சொல்களை அது நுகர்ந்து உன் உடலுக்குள் அதை செலுத்திவிடு என்று இருந்தால் எனது குருநாதர் அதை காட்டினார். இது போன்ற நிலைகள் நீங்கள் அந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும். உங்க அறியாது சேர்ந்த விஷ நிலைகள் நீங்கி இருள் நிலைகள் நீங்கி மெய் ஒளிகள் பெற வேண்டும் என்ற இந்த நிலையை செய்கின்றோம். இதை போன்றுதான் விநாயகரை நாம் பூஜிக்கப்படும் போது இறந்து அறந்து உடலை விட்டு பிரி சென்ற அந்த உயிராத்மாக்களை சப்தரிஷி மண்டலமுடன் இணைந்து அவர்கள் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவர்கள் எண்ணும் போது அந்த விண்ணின் ஆற்றல் பெறுகின்றனர். அந்த மூதாதையின் உணர்வில் தொடர்பு கொள்கின்றனர். நமக்குள் அறியாத இருளை போக்குகின்றனர். அதை போன்ற நிலைகள் பெறச் செய்வதற்குத்தான் உங்களுக்குள் அந்த நினைவு எண்ணங்கள் என்றும் நிலைத்திருக்க இப்ப நாம் இந்த பௌர்ணமி தியானத்தன்று அந்த விநாயகர் தத்துவத்தை போன்றே நாம் நம் மூதாதையுடைய நிலைகள் உடலை பெற்று பிரிந்து சென்ற அந்த உயிராத்மாக்களை நாம் தியானித்து விட்டு அந்த உயிராத்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் அது சென்றடைந்து என்னும் பதினாறு என்ற நிலை அடைந்து அது ஒளி சரீரமாக அவர்கள் பெற வேண்டும் என்று நாம் அனைவரும் நாம் உந்தி மேலே தள்ள வேண்டும். நாம் இந்நேரம் பேசிய இந்த உணர்வின் ஆற்றல் ஒவ்வொரு உள்ளங்களிலும் ஆழப்பதிந்து அந்த உணர்வு உணர்ச்சிகள் ஓங்கி வளரச் செய்து உள்ளோம். ஆனால் இதை நாம் தியானிக்கும் போது நாம் தியானித்துவிட்டு அனைவரும் சேர்ந்து இதே எண்ணத்தில் இயங்கப்படும் போது மகரிஷிகள் அவர்கள் இன்னொரு மனிதன் ஈர்ப்புக்குள் செல்லாது தப்பிச் சென்றவர்கள். அவர் உடலில் இருந்த உணர்வுகளும் அதை நாம் இழுக்கும் வலுவிழந்தவர்கள் நாம். ஆனால் அந்த வலுவான நிலைகள் பெறும்போது சிறுதுளி பெருவெள்ளம் போன்று நாம் அனைவரும் நாம் நாம் எல்லாருடைய எண்ணங்கள் செலுத்தப்படும் போது சிறு துளிகளாக வந்து பெரும் வெள்ளமாக இருந்து குப்பை செத்தைகளை தள்ளிவிட்டு செல்வது போல நாம் எண்ணும் அந்த ஞானிகளுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் நாம் சிறுக சிறுக பதிவு செய்து இந்த எண்ணங்கள் அனைத்தும் ஓங்கி செலுத்தப்படும் போது இந்த உணர்வுகள் ஓங்கி வளம் பெற்று நமக்கு முன் நிற்கும் இந்த அசுத்த உணர்வுகள், விஷத்தன்மை கொண்ட உணர்வுகளை எப்படி பன்றி சாக்கடையை நுகர்ந்து தனக்குள் நல்ல பொறுப்பினை எடுத்ததோ இதை போல நாம் எடுக்கும் இந்த உணர்வை ஓங்கி நாம் செலுத்தப்படும் போது இந்த உணர்வின் அலைகள் இங்கே குவிக்கப்படும் போது அந்த செத்தை குப்பை என்ற விஷத்தன்மைகளை பிளந்து அந்த அருள் ஞானியின் சக்தியை அவர்கள் ஒத்த நிலைகள் நாம் எண்ணும் போது அது இங்கே குவிக்கப்பட்டு நாம் எண்ணிய அளவுக்கு தக்க அந்த உணர்வின் நிலைகளுக்கொப்ப நமக்கும் அந்த சிறிதளவு பங்கு கிடைக்கின்றது. நம் உடலுக்குள்ளும் அது வளரும் தன்மை பெறுகின்றது. அதை மீண்டும் எண்ணும் போது எந்த நேரத்தில் நாம் இதை எண்ணும் போதும் அந்த சக்தியின் தன்மை கிடைக்கின்றது. இதை போல நாம் எண்ணி அந்த உணவின் தன்மை வலுகொண்ட பின் நாம் மூதாதைகள் உடலூட்டி சென்றவர்கள் அவர்கள் தவம் இல்லை என்றாலும் வரம் இல்லவில்லை என்றாலும் அவர் உடலை வைத்த உணர்வுகள் நம் உடலில் உண்டு. நாம் இதை போன்ற நிலைகள் ஒத்த உணர்வு கொண்டு அந்த உயிராத்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அது ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வு ஒளிகளை எழுப்ப போன்று ஒளி அலைகளிலே மிதங்கி அந்த விண்ணின் ஆற்றிலே நாம் சுழல வைக்க முடியும். இப்படித்தான் எமது குருநாதர் சொன்னார். விண்ணிலே நமக்காக வேண்டி பாடுபட்ட அந்த நல்ல உணர்வுகள் தன்னை அறியாது சேர்ந்த இருள் சூழ்ந்த நிலைகளிலிருந்து விடுபட இம்முறைகள் தான் கடந்த காலங்களில் ஞானிகள் காட்டிய நிலைகள் பிற்காலங்களில் அவருடைய நிலைகள் மறைந்து விட்டது. இந்த மனிதனே எண்ணங்கள் முழுமையாக அழியும் இத்தருணத்தில் அந்த ஞானிகளுடைய அருளாற்றல்களை உனக்குள் ஓங்கி வளரச் செய்து உன்னை நாடி வருவோர் அனைவருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அருளொளி படர வேண்டும் என்று இந்த ஏக்க உணர்ச்சிகளை தூண்டி அதிலிருந்து அவர்களை துன்பம் தூங்கி அந்த மெய்கொளியின் மகிழ்ச்சியான நிலைகள் வெளிப்படுவதை அதை நீ நுகர்ந்து அந்த விண்வெளியின் ஆற்றலை நீ பெறு. அதைதான் உனக்கு நான் கொடுத்த வரம், அதைத்தான் உனக்குள் வளர்க்கும் நிலை என்று எனக்கு குருநாதர் காட்டினார். ஆகவே இன்று நாம் அந்த நிலைகள் நீங்க அனைவரும் பெற வேண்டும் என்ற இந்த இச்சையில் நான் எண்ணிய ஏக்க உணர்வுகள் என் உடலுக்குள் கிரியாகி சொல்லாக வெளிப்பட்டதும் என் உடலுக்குள் அந்த உணர்வுகள் கிரியாக இயங்கியதும் அந்த ஞானத்தின் வழியிலே தான். ஆகவே என் குருநாதர் காட்டிய அவரை நான் எண்ணும் போது அந்த குரு வழியிலேயே இந்த அவர் காட்டிய அருள் ஞானம் எனக்குள் அந்த உணர்வுகள் இச்சையில் எனக்குள் இன்று விளைகின்றது. அந்த ஞானத்தின் சொல் தொடராக வெளிப்படுகின்றது. நீங்க கூர்ந்து அது கூர்ந்து கவனிக்கும் இந்த உணர்வுகளிலும் இது உன் நீங்க சுவாசிக்க நேருகின்றது. அரும் வித்தாக அரும் சத்தை பெறும் சக்தியாக உங்களுக்குள் அது விளைகின்றது. இதற்குத்தான் உங்கள் பொறுமையுடன் பொறுப்புடன் ஏங்கி ஒவ்வொரு மாதத்திலையும் அந்த அருண் ஞானியுடைய சக்திகளை உங்களுக்குள் பதிவு செய்யும் போது உங்கள் அறியாது வந்த இரவு நீங்க வேண்டும் என்று இந்த இச்சையில் தான் நான் மணிக்கணக்கில் திரும்ப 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 உங்களுக்குள் பேசுவது. இது ஒவ்வொரு வழியிலும் நல்லதை எண்ணுவோம், அடுத்த கணம் சங்கடத்தை எண்ணுவோம். இதை போன்ற நிலைகளை அது நமக்குள் அது சேரா வண்ணம் அதை தடுப்பதற்குத்தான் இதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்குள் நீங்க வளர வேண்டும் என்ற இந்த இச்சையை நான் வெளிப்படுத்துகின்றேன். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இப்ப எண்ணிய இப்ப உபதேசித்த எமது குருநாதர் காட்டிய அருள்வழிப்படி நாம் தியானிப்போம். முதல்ல நாம் உபதேசித்த ஒவ்வொரு உணர்வலைகளும் உங்களுக்குள் பதிந்து அந்த உணவின் இயக்கமாக நாம் தியானிக்கும் போது நம்முடைய மூச்சலைகள் அனைத்தும் விஷம் கொண்ட உணர்வலைகளை பிளந்து அந்த ஞானிகளின் அருளாற்றமிக்க அச்சக்தியை உங்கள் எண்ண அலைகள் அனைத்தும் அதை கவர்ந்து இங்கே படரச் செய்யும் போது அவரவர்கள் ஏங்கிய உணர்வுக்கு தக்கவாறு அந்த மகரிஷியின் அருள் ஆற்றல் மிக்க ஈச்சக்தி உங்க உடலுக்குள் அது இணைகின்றது. அப்படி இணைந்த அந்த சக்தியின் துணை கொண்டே நாம் அடிக்கடி இத்தகைய சூரியனின் காந்த சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி ஒவ்வொரு நாளும் அஞ்சு நிமிஷம் எண்ணி ஏங்கினால் போதும். அது வளர்ந்து கொண்ட பின் நாம் எப்போது ஆனாலும் எந்த நிமிஷமானாலும் பிறர் செய்யும் தவறை நாம் நுகர்ந்தறிந்தால் அடுத்த நிமிஷம் தவறான உணர்வுகள் நமக்குள் செல்லாத, அதை நமக்குள் தேங்காத நிலைகளை அது செயல்படுத்த ஓம் ஈஸ்வரா என்று உங்க உயிரை வேண்டி அந்த மகர்ஷிகளின் அருள் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணி ஏங்கிவிட்டு என் உடல் உள்ள ஜீவாத்மா அனைத்தும் பெற வேண்டும் என்று ஒரு நிமிடம் உங்க உடலுக்குள் தியானித்தால் நீங்க பிறர் செய்யும் அந்த தவறான உணர்வுகள் உங்களுக்குள் வெறுப்பேற்றும் உணர்வாக வராதபடி அதை தடுத்து உங்க உடலுக்குள் சென்ற அந்த உணர்வை செயலற்றதாக்கிவிட்டு உங்க உடலுக்குள் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி ஓங்கி வளர இது உதவுகின்றது. இப்போ நாம் அனைவரும் ஏக குரலில் எல்லோருக்கும் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி நாம் ஒரே ஒளியாக ஒழித்த அந்த உணர்வுகள் அந்த உணர்வின் வலுவான உணர்ச்சிகளை நமக்குள் தூண்டச் செய்து எல்லாருடைய அருளாசியும் அவர்கள் எண்ணிய உணர்வுகள் நமக்குள் ஆழமாக பதிந்து விடுகின்றது. அதன் வலு கொண்டுதான் நாம் ஆத்ம சுத்தியில் அந்த மகர்ஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த எண்ணத்தால் அந்த மகர்ஷியின் உடல்களிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஆற்றல் மிக்க உணர்வை நாம் அணுகி எண்ணும் போது அது நம்ம ஈர்ப்புக்குள் வருகின்றது. என்றால் இப்ப அமர்ந்துள்ள ஒரு ஆயிரம் பேரும் நாம் கேட்டுணர்ந்து நுகர்ந்து அது உடலுக்குள் நமக்குள் பதிவாக செய்ததை இதே போன்ற சூரியனின் காந்த சக்தி நமக்குள் செருகேற்றி அந்த காந்த சக்தியின் துணை கொண்டு நாம் இயங்கி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வை நாம் செலுத்தும் போது அந்த உணர்வை நம்ம உடலில் கூட கூட நம்ம மூச்சாலைகள் வெளிப்பட வெளிப்பட நம் முன் சுழன்று கொண்டிருக்கும் அந்த உணர்வலைகளை பிளந்து அதற்குள் மறைந்திருக்கும் அந்த மகரிஷிகளின் உடலிருந்து வெளிப்பட்ட அந்த உணர்வின் தன்மையை நாம் நுகர அந்த நுகர்ந்து அது நம்ம உடலுக்குள் சேர்க்கப்படும் போது நமக்குள் ஆழமாக அது படிந்து விடுகின்றது. பின் இதை நாம் அனைவரும் ஒன்று போல எண்ணும் போது சிறுதுளி பெருவெள்ளம் போல அந்த உணர்வின் ஆற்றல் நாம் நுகரும் போது சக்தி வாய்ந்த அலைகளாக இது படர்கின்றது.
அதே சமயம் நம் முன் நிற்கும் விஷத்தன்மைகளை விலக்கி செல்லுகின்றது. ஆகவே இந்த கூட்டு தியானங்களில் தான் இது போன்ற நாம் ஏக குரலில் இதை போல உபதேசத்தை கேட்டு உணர்ந்து அந்த உணர்வின் ஏக்க உணர்வு கொண்டு நாம் ஏங்கி எடுக்கப்படும் போதுதான் இந்த காற்றுகள் சா இந்த விஷத்தன்மையான நிலைகளுக்குள் மறைந்துள்ள ஞானியின் அருள்மிக்க ஆற்றல் மிக்க சக்தியை நாம் நுகர்ந்து அது நமக்குள் அது ஏங்கி வளர்த்து கொண்ட பின் நாம் ஒவ்வொருவரும் இப்ப ஆயிரம் பேரும் இந்த தியானத்தில் அமர்ந்துள்ளவர்களுக்கு அந்த மகிழ்ச்சிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை ஒளிபரப்பு செய்யும் போது இதையும் சூரியனின் காந்த சக்தி கவர்கின்றது. அந்த உணர்வின் ஒலிகள் நம் செவிகளிலே அது உணர்வுகளாக உந்தப்படும் போது அந்த உணர்வின் நிறைவலையாக நாம் ஈர்த்து நாம் சுவாசிக்க செய்கின்றது. இப்ப அனைவரிடம் வெளிப்படும் அந்த உணர்வின் மூச்சை நாம் அனைவருமே நுகர்ந்து நமக்குள் வலுகொண்டதாக அந்த உணர்வின் வித்தாக விளை வைத்துக் கொள்கின்றோம். இதே போன்று எல்லோருடைய அருளாசியும் அந்த ஆற்றல் மிக்க ஈச்சக்தியை தான் நமக்குள் ஒழுகின்றதாக ஆக்கிக் கொள்கின்றோம். இப்ப ஒவ்வொருவரும் எத்தனையோ எண்ணங்களில் எத்தனையோ துன்பங்கள் கொண்டு வந்தாலும் நாம் இதை நாம் எண்ணி ஏங்கி இந்த உணர்வின் கேட்டறியும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் அந்த ஞானியின் அருளாற்றல் ஓங்கச் செய்வதனால் நாம் இப்ப கேட்டு உணர்ந்த அனைவரும் இதற்கு முன் மேல் வழியோ உடல்களில் வழியோ இதே போன்ற நோய்களிலேயோ அல்லது மனநோயோ மனவேதனையை கொண்டு வந்தவர்களுக்கு இது அருள் மருந்தாக இது கிடைத்திருக்கும். சிறிதளவேனும் அந்த வலி குறைந்திருக்கும், மனக்கவலை சிறிது நீங்கியிருக்கும், மன உரு மன வலு உங்களுக்கு பெற்றிருக்கும். இந்த எண்ணம் ஓங்கி வளர்ந்து இது மீண்டும் மீண்டும் இது ஆத்ம சுத்தி என்று மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி அது சுவாசிக்கும் போது உங்க உடலுக்குள் அந்த அருள் வித்து நமக்குள் ஓங்கி வளர்ந்து அது வளர வளர நம்மை அறியாது புகுந்த தீய வினைகள் அனைத்தும் அது செயலிழந்து மெய்ஞானிகளின் அருளாற்றல் மிக்க இந்த உணர்வின் ஒளிகள் நமக்குள் ஓங்கி வளர்ந்து அந்த நினைவலைகளை கூடும் போது நம் வாழ்க்கையில் நமக்குள் மகிழ்ச்சியும் நமக்குள் அது வளர்ந்து அது வரும். இப்ப நம்மை அறியாத வந்த இருளை நீக்கி அந்த மெய்ஞானியின் அருள்வழியை நாம் நிச்சயம் செல்ல முடியும். இதை போன்று ஆங்காங்கு இதை போல கூட்டு தியானங்களை நாலு வீடு சேர்ந்தாலும் இந்த தியானம் இருந்தவர்கள் ஒரு குடும்பத்தில் கஷ்டம் என்று வந்தாலும் அந்த குடும்பத்தில் இதை போல கூட்டு தியானங்கள் இருந்து நாம் இப்ப இதை சொன்ன மாதிரி அங்கும் செயல்படுத்துங்கள். உங்க மூச்சு அலைகள் அவர்கள் துன்பத்தை போக்க உதவும். இது உங்க அனுபவத்தில் பார்க்கலாம். இதை போன்ற கணவன் மனைவியும் இந்த மாதிரி ஆத்ம சுத்தி செய்துட்டு மகரிஷியின் அருள்சக்தி கணவருக்கு கிடைக்க வேண்டும், அவர் பார்ப்பதெல்லாம் நலம் பெற வேண்டும், அவரை பார்ப்போருக்கெல்லாம் நல்ல மனம் வர வேண்டும், நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்று அவர் சொல்லும் செயலும் எல்லாம் புனிதம் பெற வேண்டும் என்று மனைவி கணவனை எண்ண வேண்டும் ஆத்ம சுத்தி செய்துவிட்டு. அதே போல வெளியில எங்கு சென்றிருந்தாலும் கணவன்மார்கள் மனைவி நினைத்து ஆத்ம சுத்தி செய்துவிட்டு மனைவி சமைக்கும் ஆகாரம் அனைத்தும் அவை அனைத்தும் அதை புசிப்போர் அனைவருக்கும் உடல் நலமும் மனபலமும் பெறும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் எண்ண வேண்டும். இதே போல ஒருவருக்கொருவர் வெகு தொலைவில் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு நேரமா ஒரு ஐந்து நேரமாவது இதை மாதிரி எண்ணினால் கணவன் மனைவியுடைய நிலைகள் உருக்கணைந்து வலுகொண்டதாக மாறும். அருந்ததியும் வசிஷ்டரும் எவ்வாறு இந்த உடலில் இருக்கப்படும் போது இரு மனமும் ஒன்றாகி அதை அது ஒரு மனத்துடன் உணர்வு ஒளியாக்கி என்றும் நிலையான சரீரத்தை பெற்றுள்ளார்கள். நாம் தியானம் இருந்தது போன்றேதான் அவர்களும் இந்த நிலைகள் பெற்று அந்த சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி இருவருமே பெற்று ஒருவருக்கொருவர் அந்த சக்தி பெற வேண்டும் என்று அந்த உணர்வை வளர்த்து அதன் வழிகளில்தான் அவர்கள் இரு சரீரமும் ஒரு சரீரமாக இன்றும் திகழ்ந்து அருந்ததி வசிஷ்டர் என்ற இந்த நட்சத்திரங்கள் ஒன்றும் தனிப்புடன் ஒன்று சுழன்று கொண்டிருப்பதை இதை பார்க்கலாம். இதை போல நாம் இந்த மனித உடலில் இரு சரீரங்களாக இருந்தாலும் இதை போன்ற இந்த உணர்வுகள் ஒத்த அந்த மகர்ஷிகளின் அருள்வழிகளை நாம் எண்ணி இதை போன்ற இயங்கும் போது இந்த இரு உடலும் ஒரே உணர்வாக கலந்து என்றும் நிலையான நிலைகள் விண்ணிலிருந்து வரும் எத்தகைய உணர்வையும் நாம் எப்படி இருவரும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்கின்றதோ இதை போல இந்த இரு மனமும் ஒன்றாகும் போது ஒரு சரீரமாகி விண்ணில் இருந்து வரக்கூடிய சக்தியை சிவசக்தியாக அந்த உணர்வு ஒளியாக விஷத்தை ஒடுக்கி ஒளியின் சரீரமாக அந்த உருவின் தன்மையை கருவாக அது உருவ செய்து தீய வினைகளை நீக்கி மெய்வெளி என்றுமே ஒளி சுடராக அது திகழ்ந்திருக்கும். ஆக இந்த மனித வாழ்க்கையில் எவ்வளவு மகிழ்ந்திருந்தோமோ அந்த மகிழ்ச்சி என்றும் அழியாத நிலைகள் என்னும் பதினாறு என்ற நிலை கொண்டு என்றும் இனி ஒரு சரீரம் இல்லாது ஒளி சரீரமே அந்த நிலையில் நிலையான சரீரமாக செல்லும் நிலை வருகின்றது. ஆகவே இந்த மனித உடலில் இருக்கும்போது இதை போன்ற தியானித்தவர்கள் கணவன் மனைவியும் அந்த இணைபெறியாத நிலைகள் கொண்டு வர வேண்டும். இதை போன்ற ஆத்ம சித்தி செய்து கணவனுக்கு அந்த மகரிஷியின் அல்சக்தி பெற வேண்டும் என்று மனைவி எண்ண வேண்டும், மனைவிக்கு அந்த மகரிஷியின் அல்சக்தி பெற வேண்டும் என்று கணவன் எண்ண வேண்டும். இது ஒரு நாளைக்கு குறைந்த வைத்தம் இது போன்று எண்ணினால் அந்த உணர்வு ஓங்கி வளர இது ஏதுவாகும். எப்பொருள் காண வேண்டும் என்றாலும் எந்த நிலைகள் நாம் நன்மை பெற வேண்டும் என்றாலும் இதை போன்று ஒத்த நிலைகள் அந்த தியானித்து ஆத்ம சுத்தி செய்து கொண்டவர்கள் அவர்கள் எக்காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும் இதை போல இருவரும் ஒன்று போல எண்ணி நம் பார்வை அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும், நம்மை பார்ப்போருக்கு நல்ல மனம் வர வேண்டும், நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்று எண்ணி அந்த வலுவை ஏற்றுக்கொண்டால் நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அது எத்தகைய நிலைகள் இருந்தாலும் அந்த உணர்வு நமக்குள் புகுந்து நம்மை சோர்வடை செய்யாத வண்ணம் தடுத்து, அதே சமயம் மெய்ஞானியின் அருள்ஒளிகள் நமக்குள் சேர்த்து நமக்குள் அந்த மெய் ஒளியை வளர்க்கும் நிலையும், நம்மை பார்ப்பவர்கள் வெறுப்பு சிறுக சிறுக தணிந்து நம்முடன் அணியும் நிலையும், அவர்கள் அறியாத இருளுடைய நிலைகள் மீட்டும் நிலைகளும் இது பெறும். இதை உங்களை நம்ப வேண்டும். நீங்க எண்ணிய உணர்வுகள் இந்த உடலிலே உயிர்தான் அணைக்கின்றது, இயக்கின்றது, வளர்க்கின்றது. வளர்ந்த நிலையை தன்னுடன் அணைத்துக் கொள்கின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் அதை நாம் சேர்த்துக் கொள்ள உணர்வின் தன்மைதான் அடுத்த உடலாக மாற்றுகின்றது. அதனாலே இந்த உண்மை அறிந்த நீங்கள் ஒவ்வொருவரும் நாம் நம்முடைய உயிரை கடவுளாக மதித்து, நம் உடலை கோயிலாக மதித்து, நம் வாழ்விலே ஒவ்வொரு மொழியிலையும் அந்த மகரிஷின் அருசக்தியை நுகர்ந்து நம்ம அறியாது சேர்ந்த இருளை போக்கி மெய் வழி சென்று மெய் ஒளியினுடைய நிலைகள் அடைய வேண்டும் என்று எமது குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி நீங்க பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.